தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Perumal கோவில் என்றால் துளசியும் தீர்த்தமும் தானே பிரசாதமாக பெறுவோம். அதன் கூடவே விபூதியையும் பிரசாதமாக தருகிறார்கள் என்றால் அவற்றை பெற்றுக்கொள்கிற நமக்கு வியப்பாகத்தானே இருக்கும். அப்படி எந்த பெருமாள் கோவிலில் விபூதியை பிரசாதமாக கொடுக்கிறார்கள், அதற்கு காரணம் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். இதை அறிந்து கொள்ள நாம் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் இருந்து உசிலம்பட்டி சாலையில் 18 கிலோமீட்டர் பயணித்து சிந்துப்பட்டி என்னும் அழகிய கிராமத்தை அடைய வேண்டும். அந்த கிராமத்தில்தான் பழம்பெருமை உடைய வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தின் விசித்திரம் என்னவென்றால், கோவிலின் வரலாற்றை தெரிந்து கொண்டால் இதற்கான விளக்கத்தையும் நாம் அறிந்து கொள்ளலாம். கிபி 12, 13ஆம் நூற்றாண்டுகளில் தக்கான பீடபூமி மற்றும் அதன் தென் பகுதிகளில் சுல்தான்களின் ஆதிக்கம் இருந்தது. அவர்கள் ஆளுகைக்கு எதிராகத்தான் விஜயநகர சாம்ராஜ்யம் அங்கு தோன்றியது. நலிவுற்று இருந்த ஆலயங்கள் எல்லாம் அப்பொழுது புத்துயிர் பெற்றன. திருப்பதி மற்றும் அதனை சுற்றியுள்ள சந்திரகிரி கோட்டை பகுதி விஜயநகர பேரரசர் கிருஷ்ண தேவராயரின் ஆளுகையில் இருந்தது. கிபி 1530களில் கிருஷ்ணதேவராயருடைய மறைவுக்கு பிறகு சுல்தான்கள் படையெடுத்து சந்திரகிரி கோட்டையை தாக்கி சின்னாபின்னப்படுத்தினார்கள். சந்திரகிரி கோட்டை பகுதியில் கஞ்சி தேசத்தைச் சார்ந்த நாயக்கர் இனத்தவர் ஏராளமாக வசித்து வந்தார்கள். அப்பொழுது அவர்களில் சிலர் விஜயநகர வம்சாவழியினராவார்கள். சுல்தான்களால் அவர்கள் பல்வேறு கொடுமைகளை அங்கு அனுபவித்தார்கள். அவர்களுடைய இனத்து பெண்களை வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து அந்த புறத்திற்கு கொண்டு சென்று தள்ளினார்கள் சுல்தான்கள். ஒருமுறை தாங்கள் கௌரவமாக கருதும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து தருமாறு சுல்தான் கட்டளையிட அதற்கு கால அவகாசம் கேட்டிருக்கிறார்கள் அந்த குடும்பத்தார். ஆனால் தங்கள் இனத்து பெண்கள் சுல்தான்களின் அந்தப்புறத்தில் அவதியுறுவதை விரும்பாத சில குடும்பங்கள் இரவோடு இரவாக நாட்டை விட்டு கிளம்பி தெற்கு நோக்கி புறப்பட்டன. அத்துடன் தாங்கள் பூஜித்து வந்த வெங்கடாஜலபதி பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி ஆகியோருடைய விக்கிரகங்களையும் தங்களுடன் எடுத்துச் சென்றார்கள். வைகை ஆற்றை தாண்டி வெகு தொலைவிற்கு சென்றுவிட வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணம். வழியில் ஒரு கிராமத்தில் அன்று இரவு அவர்கள் தங்க நேர்ந்தது. தாங்கள் கொண்டு வந்திருந்த பொருட்களை ஒரு இடத்தில் வைத்தனர். தங்களுடன் எடுத்து வந்த பூஜை பொருட்களை கொண்டு உற்சவ விக்கிரகங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அவற்றை பத்திரப்படுத்தி வைத்தனர். பொழுது விடிந்தது. தொடர்ந்து பயணிக்க வேண்டுமே என்றெண்ணி பூஜை பொருட்கள் வைத்திருந்த பெட்டிகளுடன் பெருமாள் உற்சவ விக்கிரகங்களை வைத்திருந்த பெட்டிகளையும் தூக்க முயன்றார்கள். ஆனால் ஆச்சரியம், அந்த பெட்டிகளை கொஞ்சம் கூட அசைக்க முடியவில்லை அவர்களால். அப்படி ஒரு கணம் வேறு வழியில்லாமல் பெட்டிகளை அங்கேயே வைத்துவிட்டு அன்றும் அங்கேயே தங்கிவிடுகிறார்கள்.
அன்றைய இரவு அந்த குழுவில் இருந்த பெரியவர் ஒருவரின் கனவில் பெருமாள் காட்சி தந்தார். நீங்கள் யாரும் பயம் கொள்ள வேண்டாம். இந்த பகுதி மக்கள் உங்களுக்கு பாதுகாப்பாகவே இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு எந்த தீங்கும் நேராது. அப்படி எதுவும் நடக்காமல் நான் உங்களை காப்பேன். நாளை காலை பெட்டியிலிருந்து ஒரு அங்கவஸ்திரத்தை கருடன் தூக்கிச் சென்று கண்மாய்க்கு கீழ்புறத்தில் உள்ள ஒரு புளிய மரத்தில் போட்டுவிட்டு அந்த புளிய மரத்தின் அருகே நின்று 3 முறை குரல் எழுப்பிச் செல்லும். அந்த இடத்தில் என் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து கோவில் எழுப்புங்கள் என்று சொல்லி மறைகிறார். கண்விழித்த பெரியவர் தனது கனவு பற்றி அருகில் இருந்தவர்களிடம் கூற எல்லோரும் பெருமாளின் திருவருளை வியந்து போற்றி விடியலுக்காக காத்திருந்தார்கள். மறுநாள் பொழுது விடிந்தது. காலையில் கனவில் பெருமாள் சொன்னது போல வானத்தில் வட்டமிட்டு வந்த கருடன் பெட்டியிலிருந்து அங்கவஸ்திரம் ஒன்றை தூக்கிச் சென்று சற்று தொலைவில் இருந்த புளிய மரத்தில் போட்டது. அந்த இடத்திலேயே விக்கிரகத்தை வைத்து தேவியர் சகிதராக பெருமாள் ஆகிய மூவரையும் மூலவராக பிரதிஷ்டை செய்து கோவில் எழுப்பினார்கள். புளிய மரத்தை தெலுங்கில் சித்தப்பண்டு என்று அழைப்பார்கள். புளிய மரத்தின் அருகே கோவில் அமைந்ததாலும் அங்கவஸ்திரம் புளிய மரத்தில் விழுந்து இடத்தை காட்டிக் கொடுத்ததாலும் அந்த இடத்தை சித்தப்பண்டூர் என்று அழைத்திருக்கிறார்கள். அந்த பெயர் மருவி பின்னாளில் சிந்துப்பட்டி என்று மாறியிருக்கிறது. மேலும் இங்குள்ள பெருமாள் மீது சிந்து பாடல்கள் நிறைய பாடியிருக்கிறார்கள். அதனாலும் சிந்துப்பட்டி என்று பெயர் வந்திருக்கலாம் என்று கூறுகிறார்கள் சிலர். இந்த கோவிலில் மூலவர் ஸ்ரீ வெங்கடாஜலபதி, தாயார் அலமேல் மங்கையாக அருள் புரிகிறாள். திருப்பதியில் உள்ளது போல அமைப்புதான் இங்கும். ஆனால் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி என்று உபய நாச்சிமாரோடு காட்சியளிக்கிறார் இங்கு. கோவிலின் கொடிமரமும் மிக மிக வித்தியாசமாக அமைந்திருக்கிறது. பொதுவாக வைணவ கோவில்கள் என்றாலே கருட கொடியுடன் தான் கொடிமர உச்சியில் கூப்பிய கரங்களுடன் கருட பகவான் இருப்பது போலவும் தான் கொடிமரம் அமைந்திருக்கும். பிரம்மோற்சவம் போன்ற உற்சவ காலங்களில் தான் கொடிமரத்திற்கு விசேஷ பூஜைகள் எல்லாம் நடைபெறும். ஆனால் இங்கே கொடிமரத்தில் கருப்பண்ணசாமி ஆவாகனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதனால் இந்த கொடிமரத்தின் கீழே விபூதியை இங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிக்கிறார்கள். பக்தர்கள் இந்த கொடிமரத்திற்கு திருமஞ்சனம் செய்விப்பதாக வேண்டிக் கொண்டு தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறப் பெறுகிறார்கள். இதற்கு கம்பம் கழுவுதல் என்று பெயர். அதாவது விளக்கெண்ணெய் மற்றும் தயிர் கலந்து கொடிமரத்தின் மேல் உச்சியிலிருந்து தடவி அதற்கு திருமஞ்சனம் நடத்துகிறார்கள். அதன் பிறகு கொடிமரத்திற்கு மிகப்பெரிய வஸ்திரம் ஒன்றை சாத்தி விபூதி அர்ச்சனை செய்கிறார்கள். அந்த விபூதியையே பக்தர்கள் அனைவரும் பிரசாதமாக பெற்றுக்கொள்கிறார்கள் இங்கு. இந்த ஊருக்குள் நுழையும் பொழுதே கருப்பண்ண சுவாமியின் சன்னதி ஒன்றை பார்க்க முடியும். அவருக்கு முதலில் பூஜை செய்துவிட்டுதான் இந்த ஆலயத்திற்கே வருகிறார்கள் பக்தர்கள் அனைவரும். அவரே இவர்களுக்கு, அதாவது இந்த ஆலயத்தில் இருக்கும் தெய்வங்களுக்கு காவல் தெய்வமாக திகழ்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த கொடிமரத்திற்கும் அந்த கருப்பண்ணசாமிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு.
கொடிமரத்துக்கு பிறகு கருடாழ்வார் சன்னதி. எதிரே ஸ்ரீதேவி பூதேவி உடன் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள், முன் மண்டபத்தின் வெளிப்புறம் அலமேலுமங்கை தாயார் ஆகியோருக்கெல்லாம் தனித்தனி சன்னதிகள் இங்கு உண்டு. அழகான ஊஞ்சல் மண்டபம் ஒன்றும் இங்கு இருக்கிறது. உற்சவ மண்டபம் என்று அழைக்கிறார்கள் அந்த மண்டபத்தை. அந்த பிரகாரத்திலேயே அண்மையில் புதிதாக சக்கரத்தாழ்வாருக்கென்று ஒரு தனி சன்னதியும் அமைத்திருக்கிறார்கள். திருத்தமான விக்கிரகம் மிக அழகாக காட்சியளிக்கிறது. சக்கரத்தாழ்வாரும் யோக நரசிம்மரும் ஒருங்கே அருள் புரிகிறார்கள் அங்கு. பிரகாரம் சுற்றி வரும்பொழுது வாகன மண்டபத்தை காண்கிறோம். ஒவ்வொரு சமூகத்தவரும் ஒவ்வொரு வாகன உற்சவத்தை இங்கு நிகழ்த்துகிறார்கள். அவர்கள் இங்கு அளித்த வாகனங்கள் எல்லாம் வரிசையாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவம், ஆடி பெருந்திருவிழா, ஆவணி மாத கிருஷ்ணன் பிறப்பு, புரட்டாசி சனிக்கிழமைகள், கார்த்திகை தீப திருவிழா, மார்கழி மாத சிறப்பு வழிபாடுகள், வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு, தை மாத பிறப்பு, பொங்கல் சிறப்பு விழா ஆகியவை மிக பிரபலமாக நடைபெறும் உற்சவ விழாக்களாகும். வைணவ கோவிலான இங்கே மகிஷாசுர வதம் நிகழ்ச்சி வித்தியாசமாக நடைபெறுகிறது. மேலும் கோமாதா சிறப்பு வழிபாடும் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. சுமார் 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம் இது. 12 பட்டி நாயக்கர்களும் வழிபட்டு நிர்வாகம் செய்த ஆலயம் இது. இந்த கோவில் தற்பொழுது தமிழக அரசின் அறநிலையத்துறையின் மேற்பார்வையில் இயங்குகிறது. அரசு நியமனம் செய்த அறங்காவலர் குழு இந்த ஆலயத்தை நிர்வகித்து வருகிறார்கள். திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு நேர்த்தி கடன் செய்வதாக வேண்டிக் கொண்டவர்கள் ஏதாவது அசௌகரியத்தினால் திருப்பதி செல்ல முடியாமல் போனால் அந்த வேண்டுதலை இங்கே வந்து நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று கூறுகிறார்கள். பெருமாளும் திருப்பதி பகுதியில் இருந்து வந்தவர்தானே, அதனால் இந்த தலம் தென் திருப்பதி என்றே போற்றப்படுகிறது. இங்கே கோவிலை வானமாமலை ஜீயர் போற்றி வணங்கி அபிமானித்திருக்கிறார். பெருமாளை அங்க பிரதட்சணம் செய்து இந்திரன் சாப விமோசனம் பெற்றிருக்கிறான். இங்கே வந்து அங்க பிரதட்சணம் செய்தால் தங்கள் பாவங்கள் எல்லாம் நீங்கிவிடும் என்று கூறுகிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த கொடிமர கம்பத்திற்கு திருமஞ்சனம் செய்து வழிபட்டால் குழந்தை பேறு கூடிய விரைவிலேயே உண்டாகிறதாம். அதே போல தடை பெற்ற திருமணம் கூடிய விரைவிலேயே நடந்தேறி விடுகிறதாம். தொலைந்து போன பொருட்கள் உடனே கிடைத்து விடுகிறதாம். இவற்றையெல்லாம் பலனடைந்த பக்தர்கள் கூறுகிறார்கள். அதே போல கோமாதா வழிபாடு செய்து வழக்கில் வெற்றி பெறுகிறார்கள் ஏராளமானவர். சந்தான பாக்கியம் ஆகியவற்றையும் பெறுகிறார்கள் கோமாதா பூஜையில் கலந்து கொள்பவர்கள். இந்த கோவிலில் மற்றொரு சிறப்பம்சம், புதுமண தம்பதியர் அந்த வருடத்தில் வரும் விஜயதசமி திருநாளில் இந்த ஆலயத்திற்கு வந்து நோன்பு எடுத்து அர்ச்சனை செய்து பெருமாள், தாயார் ஆகியோரின் அருள் பெற்று செல்வதுதான்.
இதை மகர் நோன்பு என்று அழைக்கிறார்கள். மதுரை திருமங்கலத்திலிருந்து உசிலம்பட்டி செல்லும் சாலையில் 18வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் சிந்துப்பட்டி என்னும் அழகிய இந்த தலத்திற்கு சென்று வர திருமங்கலத்திலிருந்தும் உசிலம்பட்டியிலிருந்தும் ஒரு ஒரு அரை மணி நேரத்திற்கு ஒரு பேருந்து செல்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.